ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் பாட்டனாரால் கட்டப்பட்ட மிக பழமை வாய்ந்த ஆயிரம் ஆண்டுகள் பழமை மிக்க சோமநாதீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மிக பழமை வாய்ந்த சிற்பங்கள்லாம் இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ஏன் ஊருக்கு போத்தா நான் வீட்டுக்கு போட்டோமே எல்லாம். நான் வீட்டுக்கு கூட போகிறேன். நீ நேராக காலைல தான் வீட்டுக்கு.
கோவிலோட முன்னாடி வாசல். கோவிலுக்கு முன்னாடி கோபுரம் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி வந்து ஒரு வாசல் அமைச்சிருக்காங்க, பழமையான வாசல். உள்ள இரண்டாவது பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா கோபுரம் அமைச்சிருக்காங்க. இந்த வாசல் பாருங்க, வாசல் அப்படியே பாறையால் பாறைக்கல்லால் செதுக்கப்பட்டு இருக்கு. செம சூப்பராக இருக்குது. இங்கே வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் அமைஞ்சிருக்கு. பழமையான மண்டபம். இது வந்து கல்யாண மண்டபம்னு சொல்லலாம். இல்லை உற்சவர் சிலைகளை விசேஷ டைமில் ஜோடித்து இங்கே வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மண்டபமாக இருக்கலாம். சூப்பராக இருக்குது. பழமையான தூண்கள். இந்த மேடையில் இருக்கிற டிசைன் பாருங்கள்.
நல்லா அந்த வெயிலோட வெளிச்சத்துக்கு இந்த கோபுரம் பாருங்க, அப்படியே தங்கம் மாதிரி மின்னுது. இது பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் உட பழமையான கோவிலாம் இது. ஏன்னா ராஜராஜ சோழன் அவருடைய பாட்டனார் தொடங்கி ராஜராஜ சோழனால் முடிக்கப்பட்ட கோவிலாம். அவ்வளோ பழமையான கோவில் இது. இது வந்து நாலு கால் தூண்களோடு அமைஞ்சிருக்கு இந்த மண்டபம். இங்கே பார்த்தீங்கன்னா அதை நான் சொன்ன மாதிரி விசேஷ டைமில் மூலவர் சிலையை ஊஞ்சல் ஊஞ்சல் மேடை, ம் ஊஞ்சல் மேடை, உற்சவர் சிலை ஊஞ்சல் மேடை.
இல்லை உற்சவமா இல்லை நான்
இல்லை இல்லை ஊஞ்சல் மேடை, அது கரெக்டாக தெரியுது பாருங்க. ஊஞ்சல் மாற்றத்துக்கு கொக்கி மாதிரி தெரியுது.
புறாங்க இப்போ
அதிகமாக இங்கே இருக்கிற கோவிலில் புறா இருக்குது. அந்த சந்தில் பாருங்க எவ்வளோ புறா, கரெக்டாக அந்த சந்துக்குள்ளே உட்காந்துக்குது புறா.
உள்ள வந்து மொத்தம் நாலு மூணு இருக்கு ஒன்று.
ஓஹோ, அந்த ஒரு ஒரு வாட்டிலையுமா?
அப்போ அந்த ஓட்டையில ஒரு நாலு போயிடுச்சு உள்ள.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சுத்தமாக பராமரிக்கிறாங்க. ரொம்ப சுத்தமாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. கோவிலோட என்ட்ரன்ஸில் உள்ளே நுழைஞ்ச உடனே முதன்மை கடவுளான விநாயகர் அமர்ந்திருக்காரு. இவரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். நந்தி சிவபெருமாள் சன்னதிக்கு முன்னாடி நந்தி பலிபீடம், கொடிமரம். பேசிட்டீங்களா? பேசுங்க. ம்
சொன்னா எல்லா சிலையும் பச்சை.
இங்கே ஒரு கோவிலா என்னன்னு தெரியல.
நாம் இப்போது கருவறை உள் சுற்று பிரகாரத்தில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கருவறை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கல்வெட்டுக்கள் பதிச்சிருக்காங்க. இங்கே வந்து கோபுரம் அமைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பிள்ளையார், அதுக்கப்புறம் அந்த பக்கம் வழி போகுது.
கிட்ட போகிறாங்க.
நேராக வந்து நம்ம மூலவர் சன்னதியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கோயிலை சுற்றி வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தபஸ்கிருதா தேவி அம்மனுடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. கோயிலை சுற்றி வந்து சாயங்காலம் டைமில் கழுவுறாங்கன்னு நினைக்கிறேன். கோவிலோட தூண்களில் பாருங்க, அற்புத அற்புதமான சிற்பம். தூண்கள் பாருங்க, மேலே எதுவும் வந்து மண்டபம் மாதிரி இல்லை, அப்படியே தூண்கள் மட்டும் அமைஞ்சிருக்கு.
ஒரு தண்ணி குடிக்க வச்சு
புறாங்க்கு தண்ணிக்காக இங்கே வச்சுருக்காங்க பாருங்க.
இல்லை குடிச்சிட்டு போகிறாங்க.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா அம்மனுடைய சன்னதிக்கு முன்னாடி சிங்க வாகனம்,
கல்ல பச்சை கலர், பச்சை கலர்.
துளசி மாடம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம், பச்சை கல்லில் அமைச்சிருக்காங்க. இங்கே விசேஷமாக கோவிலோட இங்கே இருக்கிற மூலவர் சன்னதியோட கோபுரம் கூட பச்சை கல்லால் அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் பலிபீடம் பாருங்க. கோயிலை சுற்றியுமே அருமையான நல்ல ஒரு தோட்டம் மாதிரி பராமரிக்கிறாங்க. சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. அடுத்தது நவகிரகம் சன்னதி அமைஞ்சிருக்கு. என்னன்னு தெரியல, சன்னதியே என்னன்னு தெரியல. நாலு கால் மண்டபம் வச்சு அமைஞ்சிருக்கு.
நாம் கோவிலுக்குள்ளே இருக்கிற மூலவர் சிவபெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். சிவபெருமாள் தரிசிக்க அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புலேயே மண்டபம் மாதிரி அமைச்சு அதில் வந்து பச்சைக்கல்லால் ஆன சிற்பங்களை அமைச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. நான் எந்த கோவில்லையும் இந்த மாதிரி பச்சைக்கல்லால் ஆன சிற்பங்களை பார்த்ததில்ல. அருமையாக இருந்தது பார்க்க.
பச்சை கல்லால் அமைக்கப்பட்டிருக்கு மூலவர் கோபுரம் பாருங்க. நந்தி கோபுரம். நாம் கோவிலுக்குள்ளே போய் சோமநாதீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். சோமநாதீஸ்வரர் பச்சை கல்லால் செய்யப்பட்டு ரொம்ப பெரிய சிவலிங்கமாக அமைச்சிருக்காங்க. சோமநாதீஸ்வரர் மூலவர் சிற்பம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நல்லா பார்க்கறதுக்கு நான் சொல்லுவோம் ஆயிரம் கண்ணு பத்தாதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புதமான காட்சி. பச்சை கல்லால் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து மூலவர் சன்னதிக்கு மேலே இருக்கிற கோபுரமும் பச்சை கல்லால் தான் செஞ்சுருக்காங்க. இங்கே நிறைய சிற்பங்கள் சிலைகள் பச்சை கல்லால் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம கோயிலுக்குள்ளே கூட சுற்றி பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு சிலைன்னு சொல்லிட்டு நிறைய பச்சை கல்லாலே இங்கே வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த கோயில் வந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமை மிக்க கோவில். இதை வந்து ராஜராஜ சோழனுடைய பாட்டனார் கட்டி தொடங்கி அதுக்கப்புறமா ராஜராஜ சோழனால் முடிக்கப்பட்டு இங்கே வந்து குடமுழுக்கு செஞ்சிருக்காரு. அந்த கோவில் இது ரொம்ப பழமையான கோவில். கோவிலை பார்த்தாவே உங்களுக்கே வீடியோவில் பார்த்தாவே தெரியும் கோவில் எவ்வளோ பழமையானதுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நாலு தூண் கொண்ட இந்த மண்டபத்தில் நாலு தூண்லேயே ஒவ்வொரு தூண்லேயும் அது அற்புதமான சிற்பம் செதுக்கியிருக்காங்க. இதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. கோவிலை ரொம்ப சுத்தமாக பராமரிக்கிறாங்க. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற சோமநாதீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு போங்க. ரொம்ப அழகான கோவில், அற்புதமான கோவில், பழமையான கோவில். இதெல்லாம் நம்ம வந்து கால காலத்துக்கு பாதுகாக்க வேண்டிய இடங்கள் இதெல்லாம். இங்கே இருக்கிற ஆயிரம் ஆண்டுகள் பழமை மிக்க சோமநாதீஸ்வரர் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேல்பாடி கிராமம் ஆற்றங்கரை ஓரமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இந்த கிராமம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ராணிப்பேட்டையிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில், சோளிங்கரத்துலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில், வேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் தொலைவில். இன்னொன்று சொல்லப்போனால் உங்கள் எல்லாருக்குமே வந்து வள்ளிமலை கோவில், வேலூர் மாவட்டம் வள்ளிமலை கோவில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கே வள்ளிமலையிலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமையான கோவில். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்க வேண்டிய கோவில். இந்த மாதிரி இடங்கள்லாம் குழந்தைங்களுக்கு காட்ட வேண்டிய இடங்கள். ரொம்ப அற்புதமான சிற்பங்கள், பழமையான சிற்பங்கள் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன்னா வள்ளிமலைக்கு வந்தீங்கன்னா கூட ஒரு மூணே கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வந்து இங்கே இருக்கிற சோமநாதீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு போங்க. குழந்தைங்களாம் கூட்டின்னு வாங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்பாடி கிராமத்தில் அமைந்துள்ள சோமநாதீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.